எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வீடியோ சொல்ல முடியாதுதாங்க வீடியோவாகவே போட்டேன். நிறைய பேர் மித்த சேனலோட நம்ம சேனலை கம்பேர் பண்ணுறாங்க. எனக்கு ஒன்று புரியல, நம்ம கையை அஞ்சு வரலாம் அஞ்சு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைன்னு போகும்போது மனுஷனுக்குள்ளே மட்டும் ஒரே மாதிரியே தான் எல்லாம் வீடியோ போடணுன்னு இருக்கா என்ன? அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற குடும்ப ஒத்துழைப்பு பண்ணியிருப்பாங்க இருப்பாங்க அப்படின்னு போகும்போது ஏதோ ஒன்று டொனேஷன் பண்ணுறவங்க இல்லை ஏதாவது அந்த குரூப்பில் நம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்க ஒரு குரூப் இருப்பாங்க அப்படின்னு போது ஏதோ ஒரு வகையில் அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை மாறுது. நான் என்னோடய ஒர்க்கில் வந்து ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும்போது அதுலேயும் நான் பிஸியாக இருந்தேன். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் நான் பார்த்தீங்கன்னா தெரியும் இவங்கெல்லாம் எப்படி ஒவ்வொருத்தங்களாம் வந்தாங்கன்னு. எல்லா வீடியோ நான் பார்த்தேன்னு சொல்லிலாம் கமெண்ட்ஸ் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நீங்களாம் எல்லா வீடியோ பார்த்துருந்தா இப்படிலாம் கமெண்ட்ஸ் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் என்ன குறையா சொல்லிட்டு அலையிறீங்க? நீங்கள் இங்கே யாரும் குறை சொல்லிங்க. டாகை பார்த்துக்கணுன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி தான் ஆகணும், மெயின்டைன் பண்ணணும். மோஷன் அல்லணும், யூரின் போவாங்க, அவங்க இந்த மாதிரி சேட்டை பண்ணுவாங்க, காம்பவுண்டை தாண்டி ஓடி போயிடுவாங்க, அப்படியே விட்டுற முடியாது. நீங்கள் முடிஞ்சால் வளங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன் உங்களை யாரும் வளர்க்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க? ஏங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்க? உங்களை மாதிரி எங்களால் யோசிக்க முடியல. அதனால தான் நாங்கள் டாக் லவர்ஸுன்றோம். எங்களால் வந்து வளர்க்குறது வளர்த்துட்டு தூக்கி ரோட்லலாம் விட முடியாது. அது லைஃப் லாங் நான் சாவர வரைக்கும் பார்த்துக்கணுன்றதுனால தான் ஹெல்ப் கேட்குறதே. நீ பணம் சம்பாதிக்க போனா பணம் சம்பாதிக்க வேண்டியது இந்த டாகை வச்சு பண்ண வேண்டியது. என்னோடய சேனலை பாருங்கள், ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்காங்க, அதில் போய் பாருங்கள். அவங்க அனு டிசைனர் ஸ்டுடியோ, எங்களோட டிசைனர், அவங்களுக்கு எல்லா அட்ரஸும் நான் தான் தச்சு கொடுக்குறேன். எனக்கு ப்ரொஃபஷன்ஸ் இதை விட விட உங்களுக்கு வந்து நான் சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. எனக்கு ப்ரொஃபஷன்ஸ் நிறையா இருக்குது. என்ன லோக்கல்லேருந்து தாந்திரமல்லி அளவுக்கு எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. கோயில் அடிவாரத்து ஐயர் வீட்டில் அவ்வளோ துணி கொடுப்பாங்க தைக்க. எனக்கு அதெல்லாம் இருக்குது. ஆனால் என்னால் அவங்கள வந்து போகட்டுன்னு உங்களை மாதிரிலாம் விட முடியாது. அது நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட கால் பத்து வந்து உரு உருன்னு கத்திக்கிட்டு கிடக்கிறா. எவ்வளவோ சங்கட்டங்களுக்குள்ள அவங்கள விடுறதுக்கு மனசு இல்லாமல் பார்த்துக்கிறேன். எங்களை மாதிரி ஒருத்தங்க ரெண்டு பேர்த்துக்கு ப்ரொஃபஷன் பண்ண முடியாத போக போகிற சூழ்நிலையில தான் எல்லாருமே டொனேஷனில் தான் டாக் லவர்ஸ் எல்லாருமே டொனேஷனில் மட்டும்தான் அவங்க டாகை மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க வந்து கேட்கலன்னா அவங்களுக்கு ஆரம்ப காலத்தில் கேட்டிருப்பாங்க, அந்த நல்ல வீடியோ உங்களுக்கு தெரியுமா, இல்லை அவங்க பர்சனல் லைஃப்பில் என்ன நடக்குன்னு தெரியுமா, அவங்க குரூப்பில் கூட போட்டு ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. ப்ரௌனி ஒரு நிமிஷம் அமைதியாக சாமி அப்படின்னு போகும்போது நான் வந்து அது மாதிரி எந்த இதுலையும் இல்லை. இப்போ தான் நான் ஒவ்வொரு குரூப்பாக ஆட் ஆட் ஆகிட்டு இருக்கேன். இப்போ தான் குரூப்பில் எப்படி ரன் ஆகுது, அவங்கள என்ன மாதிரிலாம் ஹெல்ப் கேட்டு பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. அப்படின்னு போது உங்களோட முன்னோர் உன்னோட மனுஷனோட இன்னொரு மறுபக்கம் பார்க்காமே என்னோட மறுபக்கத்தை பார்த்துட்டு மட்டும் கதை சொல்லாதீங்க.